அனைவருக்கும் வணக்கம். கருப்பை நலம், அதாவது கருப்பை காப்பு திட்டம் என்ற ஒரு வாட்ஸ்அப் குழு, அதை பற்றியான பதிவு தான் இது. இது இணைய வழியாக பயணிக்கக்கூடிய ஒரு வாட்ஸ்அப் குழு. இன்னைக்கு இந்த கருப்பை சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள், நலக்குறைபாடுகள், சீர்நிலைக்கேடுகள் இப்படி எவ்வளவோ இன்னைக்கு உள்ள பெண்கள் சந்திச்சிட்டு இருக்காங்க. இதெல்லாம் புறத்திலிருந்து வரக்கூடிய தொற்று நோய்களா அப்படின்னா அது இல்லை. இப்போ இந்த தொந்தரவுகள் வர காரணம் என்ன? நாம் தான், அவங்கவுங்களே தான் அதுக்கு காரணம். அதாவது பேணுதல் அப்படின்ற ஒரு வார்த்தை, தமிழ் அழகான வார்த்தை. பேணுவது அப்படின்னா பாதுகாப்பது இல்லை. அதாவது வாழ்வியல் ஒழுங்குகளை, உணவு ஒழுங்குகளை, உடல் ஒழுங்குகளை பேணுவது. பேணுவதுன்னா ஒரு ஒழுங்கில் பயணிக்கணும். அந்த ஒழுங்கில் பயணிக்கும் போது உடல் நலக்குறைபாடு ஏற்படாது. அதாவது உடலில் ஒரு நலக்குறைபாடு ஏற்படுது அப்படின்னா அதுக்கு முழு முதல் காரணம் நாம் தான். தானாக உடல் கெடுமானா கெடவே கெடாது. அப்படி இந்த பெண்களுக்கு ஏற்படக்கூடிய இந்த கருப்பை சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள், மாதவிடாய் தொந்தரவுகள், நீர்க்கட்டிகள், அப்புறம் சொல்லக்கூடிய சிஸ்ட்டு, சாக்லேட் சிஸ்ட்டு, கருப்பை கட்டி, ஃபைப்ராய்டு, மாதவிடாய் ஒழுங்கின்மை, இது எல்லாமே. மாதவிடாய் ஒழுங்கின்மை என்பது உடல் தான் அதை தீர்மானிக்கும். தொடர்ந்து இந்த நாட்களில் 28 நாட்களில் ஆகணும், இல்லை ஒரு சில பேருக்கு 30 நாள் ஆகலாம், ஒரு சில பேர் 40 நாள் ஆகலாம். இது அவரவர்களுடைய உடல் நிலையை பொறுத்ததும் தான். உடல் தான், அவரவர்களுடைய உடல் தான் இதை தீர்மானிக்கிறதே தவிர, இது எல்லாமே இவங்க என்ன நினச்சிக்கிறாங்க அப்படின்னா, உடல் தன்னுடைய நிலைப்பாட்டில் இருக்குது, அதாவது தன்னுடைய கண்ட்ரோலில் இருக்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு இதை ஒரு பெரிய குறையாக மனசில் தூக்கி வச்சு சுமக்கிறதும், பீரியட்ஸே ஆகலை, இவ்வளோ நாள் தள்ளி போயிடுச்சு, ஒரு மாதம் தள்ளி இருக்கும், ஏதோ அந்த நாட்களில் உடல் உழைப்பு அதிகமாக இருந்திருக்கலாம், இல்லை சூழல்களில் மாற்றம் ஏற்பட்டிருக்கும் போது தள்ளி போகும். இது இயல்பு. உடல் தன்னைத்தானே தகவமைச்சிக்கக்கூடிய ஒரு இயல்பு தன்மை. இதை ஒரு குறையாக சுமந்துக்கிட்டு உடனே மருத்துவத்தை தேடி ஓடுறதும், அதையே மனசில் போட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்கிறதும், இதெல்லாம் தான் பெரிய நோய். இதுதான் நோய். நோய் என்பதே இந்த மனசில் எழுதுறது தான் பெரிய நோய்.
இது உடலுக்கு நம்மை விட அதிகமான அறிவு உண்டு. அதை முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். அப்படி இதை ஒரு ஒழுங்குக்குள்ளே நீங்கள் பயணிக்கணும், இதை நீங்கள் கற்றுக்கணும், இதை தெரிஞ்சுக்கிட்டு உடல் அற்புதமானது, அது நோய் உறாது, அது நம்ம கெடுத்தாதான் கெடும் என்ற ஒரு புரிதல் உங்களுக்குள்ள ஆழமாக வரணும். அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஒரு குழுவை உருவாக்கியிருக்கு. இதில் எப்பேற்பட்ட கருப்பை சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் உங்களுக்கு இருந்தாலும், அதாவது ஃபைப்ராய்டு இருக்குது, அதாவது அறுவை சிகிச்சை இல்லாமல் மருந்து மாத்திரைகள் இல்லாமல் முழுமையாக நீங்களே உங்களை உங்கள் கருப்பையை நலமோடும் ஏற்பட்ட நலக்குறைபாடுகளை முழுமையாக சீர் செய்து நலப்படுத்தி கொள்ளக்கூடிய முறையில் வடிவமைக்கப்பட்டது தான் இந்த வாட்ஸ்அப் குழு. இது ஒரு 3 மாத பயணிக்கக்கூடிய குழுவாக வடிவமைக்கப்பட்டிருக்கு. 90 நாட்கள், 3 மாதம் வாட்ஸ்அப் குழுவில் இணைஞ்சு இதற்குண்டான வாழ்வியல், உணவியல், உடலியல், முக்கியமாக மனவியல், அது சார்ந்த விஷயங்கள், அதாவது உங்கள் கர்ப்பப்பையில் எவ்வளோ பெரிய கட்டி இருந்தாலும் சரி, கட்டிகளாக இருந்தாலும் சரி, அதை மிக எளிமையாக ஒரு சில வீட்டு குறிப்புகள் மூலியமாகவே, ஏன்னா இந்த குழுவில் அதெல்லாம் உங்களுக்கு வழி நடத்தப்படும். பத்து போடுறது, கருப்பை கட்டிகள் இருந்தால், மிக அதிகமான கட்டிகள் இருக்குது அப்படின்னா அந்த இணைய வழி ஆலோசனை மூலியமாக ஆலோசித்து நம்ம ஆரா யோகா மையத்தில் நேரடியாகவும் வந்து அதை மிக எளிமையாக கரைத்து கொள்ளக்கூடிய முறையிலையும் நம்ம நிறையா, இது பல வருடங்களாக நடந்துட்டுருக்கு. பல ஆயிரம் பெண்கள் இதில் நலமடைஞ்சு தன்னுடைய கர்ப்பப்பையை நலமோடும் ஆரோக்கியமாகவும் வச்சுருக்காங்க. இதெல்லாம் அவர்களுக்கே வழிகாட்டக்கூடிய ஒரு முறை. இதில் எந்த மருந்தோ மருத்துவமோ கிடையாது, இல்லை. இப்போ இது இணைய வழியாக நம்ம முன்னெடுக்கிறோம். ஏன்னா அவ்வளோ எளிமையாக சரி செய்து கொள்ளக்கூடியது தான் இந்த தொந்தரவுகள் எல்லாமே. நீர்க்கட்டிகளும் அப்படிதான். நீர்க்கட்டிகளும் மிக எளிமையாக சரி செய்து கொள்ளலாம். இதற்குண்டான வாழ்வியல் ஒழுங்குகள் இதில் முக்கியமாக வழிநடத்தப்படும். உணவு ஒழுங்கு, உடல் பயிற்சி, அதாவது யோக பயிற்சிகள் மிக முக்கியமாக கடைபிடிக்க வைக்கப்படும் இதில். அதில் தினமும் காலை இந்த பயிற்சிகள் இணைய வழியாக நேரடியாகவே இருக்கும். அப்படி இந்த பயிற்சிகளில் இணைஞ்சு இதை முழுமையாக நீங்களே உங்களுடைய கருப்பை, அதாவது ஜனன உறுப்பு மண்டலத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய சீர்நிலை கேடுகளையும் நலக்குறைபாடுகளையும் மிக எளிமையாக நீங்களே சரி செய்து கொள்ளக்கூடிய முறையில் வடிவமைக்கப்பட்டது தான் இந்த கருப்பை நலத்திட்டம் அப்படின்ற ஒரு வாட்ஸ்அப் குழு. இதற்குண்டான கட்டணம், இது எப்போ இந்த பயிற்சி துவங்குது என்ற தகவல்கள் எல்லாமே இந்த வீடியோ பதிவு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டிருக்கும். அதை பார்த்து நீங்கள் அந்த குழுவில் இணைஞ்சு பயணிக்கலாம்.
இது ஒரு ஒழுங்கில் பயணிக்கக்கூடியது. அதாவது ஒரு உறுப்பை மட்டும் கவனித்து சரி செய்து கொள்ளக்கூடிய மருத்துவ முறைகள் நம்ம மரபு மருத்துவத்திலேயே கிடையாது. ஒட்டுமொத்த உடலும் ஆரோக்கியமாக இருக்கும்போது தான் எல்லா உறுப்புகளும் ஆரோக்கியமாக இருக்கும். அதை நம்ம ஆழமாக நம்ம உள்வாங்கி புரிஞ்சுக்கணும். அப்படி வடிவமைக்கப்படுறது தான் இந்த வாட்ஸ்அப் குழு கருப்பை நலத்திட்டம். இந்த குழுவில் இணைஞ்சு முழுமையாக உங்கள் உடலை உணர்ந்து, இது ஒரு பெரிய நோயோ ஒரு பெரிய குறைபாடோ அல்ல, இது நம்மளால் தான் ஏற்பட்டது, இதை நாமே மிக எளிமையாக சரி செய்து கொள்ள முடியும் முழுமையாக என்பதை நீங்கள் உணர்ந்து புரிந்து வாழ வேண்டும் என்ற ஒரு ஆழ்ந்த விருப்பத்தில் இந்த நலத்திட்டம் செயல்படுகிறது. அதில் இணைந்து உங்கள் ஜனன உறுப்பு மண்டலங்களை அழகாக, சீர்மையாக, ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ள முடியும். நன்றி.